Kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், இலங்கையின் பாடசாலை கல்வி முறைமைகளையும் இலங்கையின் உயர்கல்வி முறைமைகளையும் பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மேலும் இந்த ஆசிரியர் போட்டி பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும் அதே நேரத்தில் பிஇடி பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும் மிகவும் பிரயோசனமாக இருக்கும். மேலும் பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருக்கிற உங்களுடைய நண்பர்கள் யாரும் இருந்தாங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. பரீட்சையில சித்தி அடைகிறதுக்கு இலகுவாக இருக்கும். இப்பதான் இந்த யூடியூப் சேனலை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக வருகின்ற வீடியோக்களை பார்த்து உங்களுடைய பரீட்சைக்கு தயாராகி கொள்ளுங்க. சரி, இதுல நாங்க முதலாவது இலங்கையினுடைய பாடசாலை கல்விகளை நாங்க ஆண்டு ரீதியாக பார்த்து கொண்டு போவோம். இதுல பாருங்க, 1943ஆம் ஆண்டு, அதாவது 1943ஆம் ஆண்டு 26ஆம் இலக்க அறிக்கையில், அதாவது கல்வி சட்டத்தின் அடிப்படையில இலவச கல்வியின் தந்தையாக இருக்கின்ற CWW Kannangara அவர்களால இலவச கல்வி, அதாவது ஆலோசனைகள் வந்து முன்வைக்கப்பட்டது. இலவச கல்வி தொடர்பான ஒரு ஆலோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டதாக வந்து கருதப்படுகிறது. அப்ப உங்கள்கிட்ட கேள்விகள் வரும் அப்படின்னு சொன்னால், CWW Kannangara அவர்களினால் எத்தனையாம் ஆண்டு கல்வி தொடர்பான ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கட்டாயம் உங்களுக்கு ஆண்டுகள் தொடர்பாக 2 அல்லது 3 வினாக்கள் தொடர்ச்சியாக வரும் உங்களுடைய பரீட்சைகள்ல. அப்ப எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1943ஆம் ஆண்டு. அடுத்தது 1945ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலவச கல்வி திட்டம் வந்து முதல் முதலாக அறிமுகப்படுத்தப்படுகிறது. யாரால் என்று பார்த்தீங்கன்னா இந்த CWW Kannangara இவர் தான் இலவச கல்வியினுடைய தந்தையாக வந்து அழைக்கப்படுகிறார். நாங்க பின் இதுக்கு அடுத்ததாக வருகிற வீடியோவில் வந்து இந்த கல்வி தொடர்பாக சொன்ன அறிஞர்கள் பெரியார்களை பத்தி நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு அதை பத்தி விளக்கமா கதைச்சு சொல்றேன். சரிதானே? இதுல 1952ஆம் ஆண்டு காலப்பகுதியில பாருங்க, வறுமையான திறமை மிக்க மாணவர்களின் நலன் கருதி புலமை பரிசில் நிகழ்ச்சி திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இப்ப புலமை பரீட்சையில் எப்ப ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொன்னா 1952ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டது. 1956ஆம் ஆண்டு காலப்பகுதியில சுதேச மொழிகள் போதனை மொழிகளாக மாற்றப்பட்டன. இங்கதான் சுதேச மொழி கல்வி வந்து முதல் முதல்ல ஸ்தாபிக்கப்படுகிறது. எப்படின்னா 1956ஆம் ஆண்டு காலப்பகுதியில. 1960ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலங்கை பாடசாலைகள் வந்து தேசியமயமாக்கப்படுது. சரிதானே? 1960ஆம் ஆண்டு அல்லது 61ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் எங்களுக்கு இலங்கையினுடைய பாடசாலைகள் வந்து பாத்தீங்கன்னா தேசியமயமாக்கப்பட்டதாக வந்து கருதப்படுகிறது. 1968ஆம் ஆண்டு காலப்பகுதியில பாடசாலைகள்ல பிசுக்கோத்து நிகழ்ச்சி திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படுது. சத்துணவு கொடுக்கிற ஒரு நிகழ்ச்சி திட்டம் 1968ஆம் ஆண்டு காலப்பகுதியில வந்து அறிமுகப்படுத்தப்படுகிறது.
அடுத்தது பாருங்க, 1972ஆம் ஆண்டு காலப்பகுதியில கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் கல்வி பொது தராதர பத்திரம், அதாவது சாதாரண தரம் இல்லையா, சாதாரண தர பரீட்சைக்கு அமைந்த பரீட்சை தேசிய கல்வி பொது தராதர பரீட்சையாக வந்து முன்வைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தொழில் முன்னிலை பாடங்கள் இதில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. கல்விக்கான புதிய பாதைகள் என்ற ஒரு நிகழ்ச்சி திட்டம் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அடுத்த ஒன்றிணைந்த கலைத்திட்டங்கள் வந்து இதில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதெல்லாம் 1972ஆம் ஆண்டு புதிய கல்வி நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் வந்து ஸ்தாபிக்கப்படுகிறது. அடுத்தது 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலவச பாடநூல்கள் வழங்கப்படுகிறது. 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலவச பாடநூல்கள் வந்து வழங்கப்படுகிறது. கல்வி சீர்திருத்த வெள்ளை அறிக்கைகள் வெளியிடப்பட்டதும் இந்த 1980ஆம் ஆண்டு காலப்பகுதி தான். அதே நேரத்தில் சர்வதேச பாடசாலைகள் உருவாக்கப்பட்டதும் இந்த 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில தான். இதை வடிவ ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க. இதுவும் அடிக்கடி கேள்விகள் பேப்பர்ல போடுறவங்க. இந்த இலவச பாடநூல்கள் எப்ப வழங்கப்பட்டதுன்றதையும் கூட கேட்கிறது, சர்வதேச பாடசாலைகள் எப்ப உருவாக்கப்பட்டன்றதையும் கூடுதலாக கேட்கிறவங்க. 1987ஆம் ஆண்டு தேசிய பாடசாலைகள் உருவாக்கும் நடைமுறைகள் ஆரம்பிக்கப்படுகிறது. எப்படின்னா 1987ஆம் ஆண்டு காலப்பகுதியில. 1989ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலவச மதிய உணவு திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்படுகிறது. பிறகு 1993ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலவச சீருடை விநியோகங்கள் ஆரம்பிக்கப்படுகிறது. இதெல்லாம் அடிக்கடி கேட்கிறவங்க. இந்த இலவச பாட நூல்கள் இப்ப வழங்கப்படுறது, இலவச சீருடைகள் இப்ப வழங்கப்பட்டது, இந்த இதுகளெல்லாம் தொடர்ச்சியான வகைகள்ல இந்த பரீட்சைகள்ல பார்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு வினா பகுதியாக இருக்குது. 1998 இந்த காப்போதர உயர்தர பரீட்சைகளுக்கான பாடங்களினுடைய எண்ணிக்கை 4 இருந்து 3ஆக வந்து குறைக்கப்படுகிறது. பல்கலைக்கழக அனுமதிக்காக பொது சாதாரண தர பரீட்சை எனும் விசேட பரீட்சை வந்து ஆரம்பிக்கப்பட்டதும் இந்த 1998ஆம் ஆண்டு காலப்பகுதி தான். இது 2000ஆம் ஆண்டில் தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது. எங்களுக்கு தெரியும், ஏழை பொறுத்த வரைக்கும் 2 வருஷம் படிச்சு தானே எழுதுறது. அப்ப 1998ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தி 2000ஆம் ஆண்டு அந்த பரீட்சைகள் எழுதின மாணவர்கள் தான் அது சரியான முறைகளில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த பாட இழிவு புள்ளி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண தர பரீட்சைக்கான நீங்க ஆக குறைந்தது 30 புள்ளிகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இதுல வந்து அவங்க குறிப்பிட்டிருந்ததை வந்து நாங்க கூட பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. அடுத்தது 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியில பாடசாலை மட்ட கணிப்பீட்டு முறைமைகள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த SVA முறை வந்து பாத்தீங்கன்னா 1999ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 2001ஆம் ஆண்டு காலப்பகுதியில பாடசாலை கல்வி அமைச்சு வந்து உருவாக்கப்படுகிறது. சரிதானே? எப்படா 2001ஆம் ஆண்டு காலப்பகுதியில பாடசாலை கல்வி அமைச்சு வந்து உருவாக்கப்படுகிறது. பிறகு 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அரசு தனியார் பாடசாலைகளில் தரம் 1 அனுமதிக்கான புதிய நடைமுறைகள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. எப்படின்னா 2004ஆம் ஆண்டு. அதே போல பல்கலைக்கழக பிரியோத்துக்காக நியம புள்ளி சட்ஸ் புள்ளி வந்து இங்கதான் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப எங்களுக்கு தெரியும் சட் ஸ்கோர்னு சொல்லுவோம் இல்ல, அந்த சட் ஸ்கோர் வந்து பாத்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியில தான் முதலாவது அறிமுகப்படுத்துறாங்க. 2007ஆம் ஆண்டு காலப்பகுதியில 5E முறையானது வந்து ரோகர் ஹைப் எனும் குழுவினரால வந்து இங்க வந்து அறிமுகப்படுத்தப்படுகிறது. ரோகர் ஹைப் என்ற குழுவினரால வந்து அறிமுகப்படுத்தப்படுகிறது. போன வருடம், அதாவது 2024ஆம் ஆண்டு இந்த தேசிய மட்ட பரீட்சைகள்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வினாக்களாக வந்து கேட்டிருந்தவங்க. 1939ஆம் ஆண்டு இலங்கையின் முதலாவது கல்வி சட்டம் வந்து உருவாக்கப்பட்டது. இது 31ஆம் இலக்க கல்வி சட்டமாக இருக்கிறதோடு 1939ஆம் ஆண்டு 31ஆம் இலக்க கல்வி சட்டமும் எங்களுக்கு என்ன செய்ததுன்னு சொன்னால் ஆரம்பிக்கப்படக்கூடிய ஒரு நிலைப்பாடுகள் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் 31ஆம் இலக்க கல்வி சட்டம் இதான் முதலாவது ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கல்வி சட்டமாகவும் வந்து எங்களுக்கு இருக்குது. இலங்கையினுடைய முதலாவது கல்வி சட்டம் இந்த 1939ஆம் ஆண்டு 31ஆம் இலக்க கல்வி சட்டத்தான் முதலாவது கல்வி சட்டமாக வந்து எங்களுக்கு உருவாக்கப்பட்டது. அதுக்கு பிறகு பாருங்க, 1961ஆம் ஆண்டு 100இலும் மிக குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் சிறிய பாடசாலைகள் என அமுல்படுத்தப்பட்டது. இது நன்கொடை பெறும் பாடசாலைகள் அரசிடம் ஒப்படைக்கப்பட்டது. இப்ப என்னன்னு சொல்றது, இந்த 100 மாணவர்களுக்கு கீழே இருக்கிற பாடசாலைகள் தான் இப்படி சொல்றாங்க. 1969ஆம் ஆண்டு கல்வி திணைக்களமானது கல்வி நூற்றாண்டு விழாவை கொண்டாடியது. எப்ப? 1969ஆம் ஆண்டு. 1978 இலங்கையின் கல்வி சேவை ஆணைக்குழு வந்து உருவாக்கப்பட்டது. எப்பன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 1978ஆம் ஆண்டு காலப்பகுதியில. அதே போல 1978ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அனைவருக்குமான சமமான கல்வி பெறுவதற்கான உரிமை 27வது உறுப்புரையின் அடிப்படையில, ரெண்டாவது பகுதி 27வது ரெண்டாவது பகுதியினுடைய உறுப்புரையின் அடிப்படையில வந்து இது வந்து உருவாக்கப்படுகிறது. அதே போல 1961ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையின் கல்வி நிர்வாகத்தினை பன்முகப்படுத்தும் திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்படுகிறது. 1968ஆம் ஆண்டு இலங்கையின் பிரபல்யமான பரீட்சை சட்டங்கள் வந்து உருவாக்கப்படுகிறது. பரீட்சைகள் நடத்துறது தொடர்பான சட்டங்கள் 1968ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உருவாக்கப்படுகிறது. 2007ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலங்கையில் தேசிய மட்ட கலைத்திட்டம் வந்து உருவாக்கப்படுகிறது. 2007ஆம் ஆண்டு காலப்பகுதியில. 1977ல இலங்கையின் தோட்ட பாடசாலைகளுக்குரிய அரசு வந்து தோட்ட பாடசாலைகள் வந்து அரசு வந்து பொறுப்பேற்குது. எப்ப? 1977ஆம் ஆண்டு இந்த இலங்கையினுடைய தோட்ட பாடசாலைகளை வந்து அரசு பொறுப்பேற்ற ஒரு ஆண்டாக வந்து 1977ஆம் ஆண்டு காலப்பகுதி வந்திருக்குது. அதே போல 1943 விசேட கல்வி ஆணைக்குழு கொண்டு வந்து உருவாக்கப்படுகிறது. அதே போல 1979ஆம் ஆண்டு கல்வி மீளாய்வு குழு ஆன அறிக்கை வந்து உருவாக்கப்படுகிறது. அதே போல 1994ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலங்கையில் ஆசிரியர் சேவை முதல் முதலில் உருவாக்கப்பட்டது. இதையும் ஒருக்கா ஹைலைட் பண்ணி வச்சுக் கொள்ளுங்க. 1994ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலங்கையில முதலாவது ஆசிரியர் சேவை வந்து எங்களுக்கு என்ன செய்ததால் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதுக்கு பிறகு 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா இலங்கையின் ஆசிரியர் சேவை தரங்கள் திருத்தி அமைக்கப்பட்டது. இலங்கையினுடைய ஆசிரியர் சேவைக்கான தரங்கள் வந்து இப்ப 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியில திருத்தி அமைக்கப்படுகிறது. 1947, 1960, 1961, 1971, 1972, 1981, 1997, 2006 போன்ற கல்வி மறுசீரமைப்பு இதுல வந்து ஆண்டுகள்ல வந்து இடம்பெற்றிருக்குது. சரிதானே? இந்த ஆண்டுகள் எல்லாம் கல்வி மறுசீரமைப்பு வந்து இடம்பெற்ற ஒரு ஆண்டுகளாக வந்து கருதப்படுகிறது.
பிறகு 1980ல சர்வதேச பாடசாலைகள் உருவாக்கப்படுகிறது. 2013ஆம் ஆண்டு உயர்தரத்தில் தொழில்நுட்பத்துறை அறிமுகப்படுத்தப்பட்டது. 2013ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டு 2015ஆம் ஆண்டு பரீட்சை எழுதின மாணவர்களுக்கு தான் அந்த யூனிவர்சிட்டிக்கு உள்வாங்கப்பட்டாங்க இந்த தொழில்நுட்ப பாடத்துறை சார்ந்து. 2017 சுரக்ஷா கல்வி காப்புறுதி திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்படுகிறது. 1997 1998ஆம் ஆண்டு காலப்பகுதி என்பது கட்டாய கல்வி வயது சட்டம் 5 தொடக்கம் 14 இருக்குது. வடிவ பார்த்துக் கொள்ளுங்க. இது 1997 1998ஆம் ஆண்டுமே. 2015ஆம் ஆண்டு கட்டாய கல்வி வயது சட்டம் திருத்தம் செய்யப்பட்டு அது 5 தொடக்கம் 16ஆம் ஆண்டிலிருந்து அது அறிமுகப்படுத்தப்பட்டது. 2015ஆம் ஆண்டு தான் இது முதலாவது 5 தொடக்கம் 16 வயதாக அறிமுகப்படுத்தப்பட்டது. அதுபோல் 2000ஆம் ஆண்டு காலப்பகுதியில பொது சாதாரண தர பரீட்சை உயர்தரத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இது இதனுடைய ஆக குறைந்த புள்ளி வந்து பாத்தீங்கன்னா நீங்க 30 புள்ளிகள் எடுக்க வேணும். 1931 1947ஆம் ஆண்டு கால 1931 அதாவது 1947ஆம் ஆண்டு காலப்பகுதியில் CWW கண்ணங்கராவினுடைய காலப்பகுதியாக இருக்குது. இப்ப 1931ல இருந்து 1947ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதி வந்து பாத்தீங்கன்னா இந்த CWW கண்ணங்கராவினுடைய காலப்பகுதிகளாக வந்து அழைக்கப்படுகிறது. 1932 கெந்தச பாடசாலை திட்டம் வந்து அறிமுகப்படுத்தப்படுது. இந்த கெந்தச பாடசாலை திட்டம் என்றா என்ன, இது எப்படி எங்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படுகிறது, இதெல்லாம் நாங்க அடுத்தடுத்த வீடியோவில் நாங்க தொடர்ச்சியாகவே பார்த்து கொண்டு வருவோம். அடுத்தது இலங்கையினுடைய உயர்கல்வி நடைமுறைகள். இதுவும் எங்களுக்கு பரீட்சைகள்ல கேட்கிறவங்க, அதை நான் ஒருக்கா உங்களுக்கு இதுல போட்டிருக்கிறேன், வடிவா பார்த்துக்கொள்ளுங்க. 1870ஆம் ஆண்டு காலப்பகுதியில சிலோன் வைத்திய பாடசாலைகள் வந்து ஆரம்பிக்கப்படுகிறது. 1875 கொழும்பு சட்டக்கல்லூரி அறிமுகப்படுத்தப்படுகிறது. 1984ஆம் ஆண்டு காலப்பகுதியில இலங்கையின் விவசாய பாடசாலை உருவாக்கம் முதலாவது 1884ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அறிமுகப்படுத்தப்படுகிறது. 1893 இலங்கையில் முதலாவது தொழில்நுட்ப கல்லூரி மருதமனையில வந்து மருதானையில வந்து அமைக்கப்படுகிறது. இப்ப 1893ஆம் ஆண்டு காலப்பகுதி இலங்கையினுடைய முதலாவது தொழில்நுட்ப கல்லூரி இந்த மருதானையில வந்து உருவாக்கப்படுகிறது. இதுக்கும் போன வருடம் நடந்த இந்த ஆசிரியர் போட்டி பரீட்சையில கேட்டிருந்தவங்க. 1957 காலி தொழில்நுட்ப கல்வி வந்து உருவாக்கப்படுகிறது. 1921 சிலோன் பல்கலைக்கழக கல்லூரி வந்து உருவாக்கப்படுகிறது. 1942 முதலாவது பல்கலைக்கழகமாக இலங்கை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. இதனுடைய பேராசிரியராக இருந்தவர் வந்து ஐவர் ஜெனிக்ஸ் என்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய முதலாவது பேராசிரியராக வந்திருக்கிறார். அதே போல் 1959 பௌத்த கற்கை நிலையங்கள் வித்தியோதயா அதென வித்தியாங்கார பிரிவினாக்கள் போன்றன ஆரம்பிக்கப்படுகிறது. இது 1958ஆம் ஆண்டு 45ஆம் இலக்க கல்வி சட்டத்தின் கீழ் பல்கலைக்கழக அந்தஸ்து அளிக்கப்பட்டு மாணவர்கள் சேர்க்கப்பட்டதை வந்து நாங்கள் இங்க அவதானித்துக் கொள்ளக்கூடியதாக வந்து இருக்குது. அதற்கு பின்னர் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம் கல்வி பல்கலைக்கழகம் என இது வந்து தோற்றம் பெற்று வளர்ச்சி அடைந்து வந்ததை வந்து நாங்க பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. இதுக்கும் போன வருடம் கட்டிருந்தோம் உங்க பேப்பர்ல, சரிதானே? இதெல்லாம் மிக முக்கியமானது. இந்த இதுல சொல்லியிருக்கிறது அவ்வளத்தை நீங்க நோட்டெடுத்து படித்தாலே போதும். நீங்க எங்கேயுமே கிளாஸுக்கு போய் எங்கேயுமே படிக்க வேண்டிய தேவைப்பாடுகள் இல்லை. இதுல இருக்கிற விஷயங்கள் தான் தொடர்ச்சியாக எங்களுடைய பரீட்சைகளுக்கு போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க.
அடுத்தது 1966இல் உயர்கல்விக்கான தேசிய கவுன்சில் 1960ஆம் ஆண்டு 20ஆம் இலக்க கல்வி சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டது. 1972 கட்டுப்பெத்த பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டது. அதாவது மொரட்டுவ பல்கலைக்கழகம் இது வந்து கட்டுப்பெத்த பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டது, அதாவது மொரட்டுவ பல்கலைக்கழகம். 1972இல் சிலோன் பல்கலைக்கழகம் இலங்கையின் பல்கலைக்கழகமாக அது மாற்றியமைக்கப்பட்டது. 1973இல் ஜாமியா நலிமியா என்ற ஒரு நிறுவனம் ஒன்று நிறுவப்படுகிறது. இது வந்து முஸ்லிம் கல்வி வளர்ச்சிக்காக வந்து உருவாக்கப்படுகிறது. இதுவும் சில வேளைகள்ல வாரது எங்களுக்கு, அதை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. 1974இல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்படுகிறது. 1978இல் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு வந்து 1978ஆம் 16ஆம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்தின் கீழ் வந்து இது வந்து ஸ்தாபிக்கப்படுகிறது. இது தேசிய பல்கலைக்கழகங்களின் மாணவர்களின் அனுமதிக்கு பொறுப்பாக காணப்படுகிறது. இச்சட்டத்தின் கீழ் இலங்கை பல்கலைக்கழகமானது கொழும்பு பல்கலைக்கழகமாக மாற்றப்பட்ட சந்தர்ப்பங்களை நாங்கள் இதுல வந்து பார்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. 1980ஆம் ஆண்டு வடகொழும்பு மருத்துவக் கல்லூரி வந்து உருவாக்கப்பட்டது. இது இலங்கையினுடைய திறந்த பல்கலைக்கழகமும் இந்த ஆண்டுகள் தான் எங்களுக்கு உருவாக்கப்பட்டது 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில. 1981 உயர்கல்வி பெறும் வசதி குறைந்த மாணவர்களுக்காக 1981 முதல் மகாபல புலமை பரிசு திட்டம் வழங்கப்பட்டு வருகின்றது. இதனை முன்னாள் கௌரவ அமைச்சர் அமர லலித் அத்துலத் முதலி என்பவர் வந்து உருவாக்கினார். இவரே உயர்கல்வி அமைச்சையும் ஆரம்பித்ததாக அறிமுகப்படுத்தப்பட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகளையும் மேற்கொண்டதாக வந்து கருதப்படுகிறது. இதெல்லாம் எங்களுக்கு போன வருடங்கள்ல நடந்த இந்த ஆசிரியர் போட்டி பரீட்சைகள்ல வந்த ஒரு வினாக்களாக வந்து இருக்குது. 1982இல் பௌத்த பாலி பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டது. 1984இல் ருகுணு பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டது. தேசிய கல்வியற் கல்லூரி வந்து அமைக்கப்பட்டது. இது ஆசிரியர்களுக்கான பயிற்சிகளை வழங்குகின்ற ஒன்றாக வந்து இதை காணப்படுகிறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 1985இல் தேசிய கல்வி நிறுவனம் உருவாக்கப்பட்டது. இது வந்து விசேட பாராளுமன்ற சட்டத்தின் மூலம் வந்து இது உருவாக்கப்பட்டது. அடுத்து 1997ஆம் ஆண்டு தென்கிழக்கு பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியில காப்போது உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியான வருடம் நாட்டின் தேசிய பல்கலைக்கழகங்களுக்கு மாணவர்களை அனுமதித்தல் எனும் புதிய நடைமுறை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியில. அடுத்து இலங்கையின் பாதுகாப்பு பல்கலைக்கழகங்கள் வந்து உருவாக்கப்பட்டது 2007ஆம் ஆண்டு காலப்பகுதியில. 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியில தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டது. 2005ஆம் ஆண்டு காலப்பகுதியில களனி பல்கலைக்கழகத்தில் இயங்கும் கவின் கலை கல்வி பல்கலைக்கழகம் தனியொரு கற்புல அரங்கேற்க பல்கலைக்கழகமாக வந்து உருவாக்கப்பட்டது. 2020ஆம் ஆண்டு காலப்பகுதியில 16வது தேசிய பல்கலைக்கழகமாக கம்பஹா விக்ரமாராய்ச்சி ஆயுர்வேத பல்கலைக்கழகம் வந்து உருவாக்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு காலப்பகுதியில எங்களுக்கு வவுனியா பல்கலைக்கழகம் வந்து எங்களுக்கு ஸ்தாபிக்கப்பட்டது. இது உங்களுக்கு தொடர்ச்சியாக வருகின்ற ஒரு வினாக்களாக வந்து இருக்குது. இதையும் நீங்க கட்டாயமாக என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னால் கட்டாயம் படிச்சு ஃபுல்லா முடிச்சு கொள்ளுங்க.
இதுல நான் உங்களுக்கு இந்த PDF வேணுமென்ற ஆக்கள், இப்ப நான் இதுல சொல்லியிருக்கிற இந்த PDF வேணுமென்ற ஆக்கள், நான் ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு நீங்க இதுல ஆன்சரை போட்டு உங்களுடைய இமெயில் அட்ரஸையும் இதுல போட்டுக்கொள்ளுங்க. நான் உங்களுக்கு இமெயில் அட்ரஸுக்கு நான் இந்த PDF உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவேன். அதை நீங்க எடுத்து படிச்சு உங்களுடைய ஆசிரியர் போட்டி பரீட்சைக்கோ அல்லது பிஇடி பரீட்சைக்கோ தயாராகிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது என்ன வினான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முஸ்லிம் மாணவர்களினுடைய கல்வி வளர்ச்சிக்காக வந்து ஸ்தாபிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் எது? அதான் உங்களுக்கான கேள்வி. சரிதானே? அதுக்கான விடைகளை நீங்க எனக்கு இதுல கொமெண்ட்ல வந்து போட்டுட்டு உங்களுடைய இமெயில் அட்ரஸையும் போட்டு விடுங்க. இந்த PDF நான் உங்களுடைய இமெயில் அட்ரஸுக்கு அனுப்பி விடுறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.